Hey guys, welcome to my channel. இந்த 250 dash Toyota Hiace Dolphin van பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு பாவனைக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்டு இப்போ விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல், இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, கடைசி இது கரெக்டாக எங்கே நிற்கிது என்று சொல்லியெல்லாம் ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இந்த ஹையஸ்ட் வேனை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1994ஆம் ஆண்டு வந்த மாடல், 1994 மாடல்லாம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஹையஸ்ட் டால்ஃபின். இதில் கரெக்டான மாடல் என்ன, இதுக்கு ஒரு நம்பர் இருக்குன்னு தானே, அப்படி இதில் கரெக்டான மாடல் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin LH 113, LH 113, இதுதான் இதில் கரெக்டான மாடல். அல்லது 250 டேஷ்ன்னு சொன்னாலும் இந்த வாகனங்கள் அதிகமாக வச்சுருக்கிறவங்களுக்கு அதை பற்றி நம்பர் சொன்னாவே தெரியும். அந்த இன்ஜின் கெப்பாசிட்டி, இன்ஜின் மாடல் எல்லாமே இந்த 250 டேஷ்ன்னு சொன்னால் அல்லது LH 113ன்னு சொன்னாலும் இந்த வாகனங்களை அதிகமாக வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். இதில் என்னென்ன வசதி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 டோர் வசதிகள் இதில் இருக்குது. அப்புறம் எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4வது ஓனர், ஃபோர்த் ஓனரோட இப்போ விற்பனைக்கு நிற்கிது. நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் தான் 5வது ஓனர் ஆவீங்க. இதில் டுவல் ஏசி வசதி இருக்குது. இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இந்த வெஹிக்கிளை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே நீங்கள் ஒரு வாகனம் எடுக்க போகிறீங்க, தேடிக்கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் நம்பர் கேளுங்க, நான் தாரேன். இப்போ நான் சொல்ல போகிற price this is not a fix price. இந்த வாகனத்துக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 58 லட்சம், 58 lakhs இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். ப்ரைஸ் கூடவா குறைவா என்று சொல்லி இந்த வாகனத்தை பற்றி அதிகமாக தெரிஞ்ச நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ இந்த ப்ரைஸ் ஓவர் ப்ரோ, இந்த ப்ரைஸ் ஓகே ப்ரோ என்று சொன்னால் கூட பரவாயில்ல. 58 லட்சம் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த ப்ரைஸ்லேருந்தும் குறைப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ப்ரைஸ் குறைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்களும் ஒரு வாகனம் வச்சிருக்கிறீங்க, இதில் சேல் பண்ணிச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் என்னுடைய இந்த யூடியூப் பேஜிலே இருக்குது. அதில் போய் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாவே உங்களோட வாகனத்தை நீங்கள் விற்று கொள்ளலாம். என்னுடைய சேனலில் சுமார் 600க்கும் மேற்பட்ட வாகனங்கள் விற்பனைக்கு போட்டிருக்கிறேன். நீங்கள் அந்த வீடியோஸை பார்த்துட்டு அந்த வீடியோஸ் கீழே கொமெண்டில் ஒவ்வொரு ஓனர்கிட்ட நம்பர் கொடுத்துருப்பேன். நேரடியாக கால் பண்ணி அந்த வேனை நீங்கள் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாருக்கா லைக் பண்ணுங்கள்.